வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam Newsஇன் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். ஏப்ரல் முதல் அரச ஊழியர்களின் சம்பளத்தில் திருத்தம், கிடைத்தது அனுமதி. இலங்கையில் அறிமுகமாக உள்ள ஸ்டார்லிங்க் இணைய சேவை. பெரும் சோகத்தில் முடிந்த யாழ்ப்பாண பயணம், அடுத்தடுத்து மூவர் பலி. ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்தவர் மட்டக்களப்பில் சடலமாக மீட்பு. நுவரெலியா தபால் நிலையம் தொடர்பில் அரசின் புதிய தீர்மானம். வெளிநாட்டவருக்கு முச்சக்கர வண்டியை வழங்குவோருக்கான எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கைக்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டினுள் முச்சக்கர வண்டிகளை செலுத்துவது அதிகரித்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் அண்மை காலங்களில் வெளிநாட்டினர் செலுத்தும் முச்சக்கர வண்டிகளால் உயிரிழப்பு மற்றும் கடுமையான விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளமையை போலீசார் அவதானித்துள்ளனர். வெளிநாட்டினரிடமிருந்து முச்சக்கர வண்டியை செலுத்துவதற்கான செல்லுபடியாகும் அனுமதி பத்திரம் இல்லை என்பதை போலீசார் கண்டறிந்துள்ளனர். அத்துடன் அவர்களுக்கு அதற்கான சரியான பயிற்சியும் இல்லை. இந்த சூழ்நிலையை தடுக்கவும் கட்டுப்படுத்தவும் ஒரு நடவடிக்கையாக செல்லுபடியாகும் உரிய சாரதி அனுமதி பத்திரமின்றி வெளிநாட்டவர் முச்சக்கர வண்டியை செலுத்தினால் வாகனத்தின் உரிமையாளரை அழைத்து வாக்குமூலம் பதிவு செய்து நீதிமன்றத்தில் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் சுற்றுலா பயணிகளுக்கு வாகனங்களை வழங்கும் போது, குறிப்பாக முச்சக்கர வண்டிகளை நாட்டினுள் செலுத்துவதற்கு வெளிநாட்டினருக்கு வழங்கும் போது செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரத்தை வைத்திருக்கிறார்களா என்பதை முறையாக சரிபார்த்து வாகனங்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் போலீசார் கோரியுள்ளனர். 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தின் மூலம் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நிதி அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்த யோசனைக்கே அமைச்சரவை இவ்வாறு அனுமதி வழங்கியுள்ளது. அதன்படி ஏப்ரல் 1ஆம் திகதி தொடக்கம் நடைமுறைக்கு வரும் வகையில் திருத்தப்பட்ட சம்பள அளவு திட்டத்திற்கமைய சம்பள கொடுப்பனவுக்கான ஏற்பாடுகள் உள்ளடங்கிய சுற்றறிக்கையின் மூலமான ஆலோசனைகளை வெளியிடுதல் தொடர்பான யோசனைக்கே அமைச்சரவையின் அனுமதி கிடைத்துள்ளது. குறித்த யோசனையை கருத்திற்கொண்டு அமைச்சரவை கீழ்காணும் தீர்மானங்களை மேற்கொண்டுள்ளது. அரசு சேவையின் சம்பள திருத்தத்திற்கு ஏற்புடைய அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு சுற்றறிக்கை மூலமான ஆலோசனை வழங்குவதற்காக பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளருக்கு அதிகாரம் வழங்குதல். அரச கூட்டுத்தாபனங்கள், நிதி சட்ட சபைகள் மற்றும் அரசிற்கு சொந்தமான நிறுவனங்கள் மற்றும் ஏற்புடைய நிறுவனங்களுக்கான சுற்றறிக்கை ஆலோசனையை வழங்குவதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளருக்கு அதிகாரம் வழங்குதல்.
அண்மையில் விபத்தில் உயிரிழந்த களனி பல்கலைக்கழக விரிவுரையாளர் NTG கயந்தவின் மனைவியும் உயிரிழந்துள்ளார். விபத்தில் பலத்த காயமடைந்த விரிவுரையாளரின் மனைவி கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று உயிரிழந்த 42 வயதான குறித்த பெண்ணும் ஒரு பல்கலைக்கழக விரிவுரையாளர் என தெரியப்படுகிறது. மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் தம்பதியினர் தங்கள் 3 குழந்தைகளுடன் மார்ச் 19 அன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள நாகதீபத்திற்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டிருந்தது. இந்த விபத்தில் களனி பல்கலைக்கழக விரிவுரையாளர் NTG Gayantha உயிரிழந்ததுடன் அவரது மனைவி, 3 குழந்தைகள், மாமியார் மற்றும் மைத்துனர் அனைவரும் காயமடைந்து கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். சிகிச்சைக்கு பிறகு மாமியார் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையை விட்டு வெளியேறியதுடன் முதல் நாள் விரிவுரையாளர் கயந்தவின் மைத்துனரும் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாமாங்கம் பகுதியில் வீடு ஒன்றில் இருந்து ஆஸ்திரேலியா நாட்டைச் சேர்ந்த ஆண் ஒருவர் நேற்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக மட்டு தலைமையக போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் மானிப்பாயைச் சேர்ந்த 71 வயதுடைய செல்லதுரை கெங்காதரன் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இவ்விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த நபர் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னர் ஆஸ்திரேலியாவிலிருந்து மட்டக்களப்பு மாமாங்கம் 6ஆம் குறுக்கு வீதியில் உள்ள வீடு ஒன்றில் தங்கியிருந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் படுக்கைக்கு சென்றவர் அதிகாலையில் நித்திரையில் இருந்து எழும்பாத நிலையில் அவரை எழுப்ப முற்பட்ட போது அவர் உயிரிழந்துள்ள நிலையில் இருந்துள்ளார். இதனை கண்டு போலீசாருக்கு தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து குறித்த சடலத்தை நீதிமன்ற அனுமதியை பெற்று பிரேத பரிசோதனைக்காக மட்டு போதனா வைத்தியசாலை பிரேத அறையில் ஒப்படைத்துள்ளனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மட்டு தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நுவரெலியா தபால் நிலையத்தை சுற்றுலா தலமாக அபிவிருத்தி செய்வதற்கும் தபால் சேவைகளை பேணுவதற்கும் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற வாராந்திர அமைச்சரவை கூட்ட தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நுவரெலியா தபால் நிலையத்தை தபால் திணைக்களத்திடமிருந்து நீக்கி அதை விற்க திட்டமிட்டிருந்தார். இருப்பினும் தபால் நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு சுற்றுலா தலமாக அந்த இடத்தை மேம்படுத்தும் அதே வேளையில் தபால் அலுவலகத்தை திணைக்களத்தின் கீழ் வைத்திருப்பது என்ற புதிய முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார். இந்த விவகாரம் தொடர்பாக நீதிமன்ற வழக்கு நடந்து வருகிறது. ஆனால் திருத்தப்பட்ட முடிவை அரசாங்கம் நீதிமன்றத்திற்கு அறிவிக்காது என்று அவர் கூறினார்.
இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் குறிப்பிட்டபடி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் ஸ்டார்லிங்க் இணைய சேவை வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதும் ஸ்டார்லிங்க் இணைய சேவையை பெறுபவர்களுக்கு வழங்கப்படும் சேவைகளை மேற்பார்வை செய்வதும் அரசாங்கத்தின் பொறுப்பு. தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதன் மூலமும் பயனர்களுக்கு வழங்கப்படும் சேவைகளை ஒழுங்குபடுத்துவதன் மூலமும் செயன்முறையை சீராக்க அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. ஸ்ட்ரீமிங், நிகழ்நிலை விளையாட்டு, காணொலி அழைப்புகள் மற்றும் பலவற்றை வழங்கும் திறன் கொண்ட செய்மதி அகன்ற அலைவரிசை இணைய சேவையை வழங்க பூமியின் கீழ் சுற்றுப்பாதையை பயன்படுத்தும் உலகின் முதல் மற்றும் மிகப்பெரிய செயற்கைக்கோள் தொகுதியாக ஸ்டார்லிங்க் உள்ளது. மேம்பட்ட செயற்கைக்கோள்கள் மற்றும் பயனர் வன்பொருள்களை பயன்படுத்துவதன் மூலம் விண்கலம் மற்றும் சுற்றுப்பாதையில் செயற்பாடுகளில் விரிவான அனுபவத்துடன் ஸ்டார்லிங்க் உலகெங்கிலும் உள்ள பயனர்களுக்கு அதிவேக குறைந்த தாமத இணையத்தை வழங்குகிறது என தெரிவித்தார். ஏப்ரல் முதல் அரச ஊழியர்களின் சம்பளத்தில் திருத்தம், கிடைத்தது அனுமதி. இலங்கையில் அறிமுகமாக உள்ள ஸ்டார்லிங்க் இணைய சேவை. பெரும் சோகத்தில் முடிந்த யாழ்ப்பாண பயணம், அடுத்தடுத்து மூவர் பலி. அவுஸ்திரேலியாவைச் சேர்ந்தவர் மட்டக்களப்பில் சடலமாக மீட்பு. நுவரெலியா தபால் நிலையம் தொடர்பில் அரசின் புதிய தீர்மானம். வெளிநாட்டவருக்கு முச்சக்கர வண்டியை வழங்குவோருக்கான எச்சரிக்கை.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.